இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று உங்களோட தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு, கர்த்தர் நமக்கு பலனும் திடனும் அடைக்கலமும் நிழலுமாய் துணை நிற்க்கிறார். ஆமென். கர்த்தர் நமக்கு பலனும் திடனும் அடைக்கலமும் நிழலுமாய் துணை நிற்க்கிறார். ஏசாயா 25:4. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், கர்த்தர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். ஆமென். கொடூரமானவர்கள் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், கொடூரமானவர் சீறல் வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் இந்த கொடூரமானவர் சீறல் எப்போது அடிக்கும் நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு வெள்ளத்தை போலதான். ஒரு பெருவெள்ளம் வரும்போது வருஷ வருஷம் அது வரப்போவதில்லை, திடீரென்று வரும். அதுதான் பெருவெள்ளம். நம்ம செய்திகளை வாசித்து பார்ப்போம். 25 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வெள்ளம் வந்தது, 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வெள்ளம் வந்தது. இதுதான் பெருவெள்ளம். எந்த சூழ்நிலை அந்த பெருவெள்ளம் எந்த நேரத்தில் எந்த காலத்தில் வரும் யாராலுமே சொல்ல முடியாது. பிரியமானவர்களே, கொடூரமான ஒரு சீரலும் அது போலதான் இருக்கும், பெருவெள்ளத்தை போல் இருக்கும். அந்த பெருவெள்ளம் வந்து மதிலை மோதி அடிக்கும் போது அந்த மதிலாகிய நாம் தேவனுடைய சன்னதியில் நம்முடைய அஸ்திவாரம் பலமாக இல்லை என்றால் அந்த பெருவெள்ளத்தில் அடிக்கும் போது அந்த மதிலை அது தகர்க்கப்படும். அதே போல கொடூரமானவர்கள் நம்மளை அழிப்பதற்காகவே தீவிரித்து வருவார்கள். நிர்மூலமாக்குவதற்கு இந்த பெருவெள்ளத்தை போல் நம் வாழ்க்கையில் வருவார்கள். நிறைய சூழ்நிலையில வருவார்கள். வியாதியில வரலாம், இழப்பில் வரலாம், பண பிரச்சனையில் வரலாம். ஏதோ சூழ்நிலையில இந்த கொடூரமான சீறல் நம்மளை பழி வாங்கி அழிப்பதற்காக சாத்தான் மனிதர் மூலியமாக நம்மளை நிர்மூலமாக்குவதற்கு பெருவெள்ளத்தை போல கொடூரமானவர்கள் மனிதர் மூலியமாக நமக்கு அந்த பெருவெள்ளத்தை கொண்டு வருவான். மதிலை மோதி அடிக்கிறது போல.
அந்த மதிலாகிய நாம் மிகவும் மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும் பிரியமானவர்களே. மதிலாகிய அந்த அஸ்திபாரம் பலமா இல்லை என்றால் தேவனுடைய சமூகத்தில் தினமும் வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணாம அஸ்திவாரம் தேவனுக்கு பிரியமான காரியம் பரிசுத்தமா வாழாம இருந்தால் அந்த அஸ்திவாரத்தை அந்த பெருவெள்ளம் கொடூரமான ஒரு சீறல் தகர்த்து விடும். பிரியமானவர்களே, மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். நான் தேவ சமூகத்தில் பரிசுத்தத்தோடும் வேத அனுதினமும் வாசி ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு பார்வைக்கு பிரியமானது செய்யும் போது, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கும் போது, பலமா இருக்கும் போது அவர் ஏழைக்கு பலனா இருக்கிறார். நீங்க ஏழையா இருக்கலாம், பண வசதி இல்லாம இருக்கலாம், ஏன் வீடு கூட இல்லாம இருக்கலாம், மிகவும் கஷ்டத்தில் இருக்கலாம், ஏழ்மையா இருக்கலாம். தேவன் உங்களுக்கு பலனா இருக்கிறார். பிரியமானவர்களே, நெருக்கப்படுகிற நேரத்தில் அவர் திடனா இருக்கிறாரா? யோபுக்கு வந்த 4 திசை நெருக்கத்திலும் திடனா இருந்தார். அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் இந்த உலகத்தில் 4 திசையிலிருந்து வரும் நம்ம நெருக்கத்துக்கு கர்த்தர் நமக்கு திடனா இருக்கிறார். பிரியமானவர்களே, பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமா இருக்கிறார். பெருவெள்ளம் உங்க வாழ்க்கையில் எவ்வளவோ பெருவெள்ளம் வந்திருக்கலாம். அதை நீந்தி நீந்தி உங்களால் முடிந்தது, என் வாழ்க்கை இதோடு முடிந்தது, இதுவே என்னால் நீந்த முடியாது, இந்த பெருவெள்ளத்தில் நீந்த முடியாது இருதயத்தில் நினைக்கலாம். எப்போது உங்க இருதயத்தில் இந்த பெருவெள்ளம் என் வாழ்க்கை முடிந்தது நீங்க நினைக்கிறீங்களோ, கர்த்தர் அந்த நேரத்தில் அவர் அடைக்கலமா இருந்து தொடங்க வல்லவரா இருக்கார். பிரியமானவர்களே, அந்த நேரத்தில் தான் அவர் தொடங்குவார். முடிந்தது நம் நாவினால் சொல்லும் போது அவர் தொடங்குகிற தேவனா இருக்கிறார். நமக்காக யுத்தம் செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் அடைக்கலமா இருக்கிறார். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானேர், நிழலா இருக்கிறார். வெயில் உஷ்ணத்தினால் இருதயம் பலவீனமடைந்து வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கும் அந்த சூழ்நிலையில் அவர் நிழலா இருக்கிறார். இளைப்பாறுதல் தருகிறார், நம்மளுக்கு சமாதானத்தை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார், நிம்மதியை தருகிறார். அன்பான சகோதர சகோதரி, எல்லாவற்றையும் செய்து நமக்கு துணையா கர்த்தர் இருக்கிறார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க, எந்த சூழ்நிலையும் சோர்ந்து போகாதீங்க. கொடூரமான சீறல் இப்படிதான் வரும். வேதத்தில் இருந்து இந்த கொடூரமான சீறல் எப்படி இருக்கும் என்று ஒரு புஸ்தகத்திலிருந்து உங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எஸ்தர் என்ற புஸ்தகத்தில் ஆமான் அவன்தான் ஒரு கொடூரமான ஒரு சீறல். 127 நாடுகளை யூதர்களை அழிப்பதற்காக வந்த கொடூரமான ஒரு மனிதன் அவன். ஒருவன் மேல் இருந்த ஒருத்தர் யூதன் ஆகிய மொர்தெகாய் என்ற மேல இருந்த ஒரு வெறுப்பு, அந்த மனிதன் இந்த ஆமானை மதிக்காததினால் அவன் எப்படியாவது பழி வாங்கணும், எப்படியாவது அவனை நிர்மூலமாக்கணும். அவனை மட்டுமல்ல, யூத குலத்தை, அந்த குலத்தை தெரிந்து கொண்டு அந்த குலத்தையே, யூத குலத்தையே அழிக்கணும் என்று கொடூரமாக வந்த ஒரு கொடூரன் ஆமான். இதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் வருவார்கள் பிரியமானவர்கள். ஆமானை போல வருவார்கள். எப்படியாவது அழிக்கணும், எப்படியாவது மதில் இடிக்கணும், நம்முடைய மதில் இடிக்கணும், நம்ம இடிக்கணும், தகர்த்து விடணும், அழிக்கணும் என்று வருவார்கள். எந்த சூழ்நிலை வருவார்கள். ஆமானும் அதே போலதான் செய்தான். ஆகாஸ்வேருவின் அந்த 127 நாடுகளுக்கும் ராஜாவின் அந்த காலகட்டத்தில் சூசான் அரண்மனையில் நடந்த ஒரு சம்பவம் பிரியமானவர்களே. இந்த ஆமான் என்றவன் மாதம் மாதம் சீட்டில் பூர் என்ற சீட்டு 12ஆம் மாதத்தில் ஆமானுக்கு விழுந்தது. 13ஆம் தேதி முதல் மாதத்தில் அந்த கட்டளையை எடுத்து 12ஆம் மாதத்தில் 13ஆம் தேதிக்குள் எல்லாரும் அழித்து தீரணும் என்று அவன் தீவிரமாய் புருஷர்களையும் பெரியவர்களையும் குழந்தையும் ஸ்திரீகளையும் அழிக்கணும், அவர்களை கொள்ளை அடிக்கணும் என்று தீர்மானித்து கட்டளையை பெற்றுக்கொண்டு எல்லா 127 நாடுகளுக்கும் எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் அனுப்பி அந்த நாளில் யூத ஜனங்களை முற்றிலுமாக அழித்து போடுங்கள் என்று அவன் தீவிரப்படுத்தினான். முதலாம் மாதம் 13ஆம் தேதி பிறந்த கட்டளை 12ஆம் மாதம் 13ஆம் தேதி அழிக்கும் என்று, ஒரு வருடத்துக்குள் அழிக்கணும் என்று முடிவு செய்த ஒரு கட்டளை. ஆனால் என்ன நடந்தது? காரியம் மாறுதலாக முடிந்தது. காரியம் மாறுதலாக முடிந்தது. 3ஆம் மாதம் 23ஆம் தேதிக்குள் அந்த காரியம் எதை நோக்கி அவன் என்ன செய்தானோ அது அவனுக்கே தீங்காக முடிந்தது. பிரியமானவர்களே, மொர்தெகாயை அவன் தூக்கிலிடுவதற்காக 50 முழம் அந்த தூக்கை செய்து அதை தூக்கில போடுவதற்காக அவன் தீவிரித்தான். ஆனால் அதே தூக்கில் அவன் போடப்பட்டான். அதே 50 முழம் தூக்கு செய்து அதிலேயே அவன் தொங்குனான். எஸ்தரோட கர்த்தர் இருந்தார் பாருங்க. உபவாசம் 3 நாள் உண்ணாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தார்கள். அஸ்திபாரம் போட்டார்கள். பெரும் பிரச்சனை, அழுகை, கண்ணீர், புலம்பல், உபவாசங்கள். 127 நாடுகளை யூதர்கள் ஒருமித்து ஒரு மனதோட கர்த்தரை நோக்கி அவங்க உபவாசம் இருந்தாங்க. பிரியமானவர்களே, அதனால் காரியம் மாறுதலா முடிந்தது. ஆமானுக்கே அது தீங்காக விளைவித்தது.
அதே 13ஆம் தேதி 12ஆம் மாதத்தில் அதே கட்டளை யூத ஜனங்கள் யார் யார் அவர்களை நிர்மூலமாக்க நினைத்தார்களோ அதே தேதியில் யூத ஜனங்கள் அவர்களை மேற்கொண்டார்கள், அவர்களை கொன்று போட்டார்கள். 75,000 பேரை கொன்று போட்டார்கள். சூசான் அரண்மனையில் அதே தேதியில் 500 பேரையும், 2 நாள் கழிச்சு 15ஆம் தேதியில் 300 பேரையும் சூசான் அரண்மனையிலே கொன்று போட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஆமானுடைய குமாரர்கள் 10 பேர் கொன்று அவர்களை தூக்கில் போட்டார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, கொடூரமான சீரல் இப்படிதான் ஒரு நம்ம வாழ்க்கையில். எந்த நேரத்தில் அந்த வெள்ளம் வராது நமக்கு தெரியாது. எந்த நேரத்தில் அது மதிலாகிய நம்மை மோதும் நமக்கு தெரியாது. எந்த சூழ்நிலையால் மோதும். நாம் அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும், பலமா இருக்கணும். எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஆமானுடைய மனைவி ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். அந்த வார்த்தை வேதாகமத்தில் 284 தடவை குறிப்பிடப்பட்டிருக்கு பிரியமானவர்களே. ஒரு வார்த்தை. எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாக சீரேசுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாக சிரேசும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயம் 284 தடவை வேதாகமத்தில் எழுதப்பட்ட ஒன்று. நிச்சயமாக தாழ்ந்து போவார்கள். அன்பான சகோதர சகோதரி, கொடூரமானவர்கள் நம்மளை அழிக்க எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நிச்சயமாகவே அவர்கள் அழிந்து போவார்கள். ஒரு காலம் ஒருவனும் தேவனுடைய பிள்ளை தொடவே முடியாது பிரியமானவர்களே. எந்த சூழ்நிலை நெருக்கினாலும் சரி, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இயேசு அருமையாக ஒரு வார்த்தையை சொல்வார் பாருங்க. வசனத்தை வாசனம் ரொம்ப மிகவும் ஆழ்ந்த கருத்துள்ள வசனம் அது. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்முடைய அழுகை அழுது கொண்டிருப்போம், அழுது புலம்புவோம், துக்கப்படுவோம், ஆனாலும் நம்முடைய அழுகையும் புலம்பலும் சந்தோஷமாக மாறும். ஆனால் உலகத்தின் சந்தோஷம் துக்கமாய் மாறும். அந்த காலங்கள் வந்து கொண்டிருக்கு பிரியமானவர்களே, அந்த காலங்கள் வந்து கொண்டிருக்கு. நாம் பொறுமையாக பொறுமையாக தேவ சமூகத்தில் பரிசுத்தத்தோடும் உண்மையோடும் தேவனுடைய பார்வைக்கு நல்லதை செய்து அவர் பார்வைக்கு செம்மையாக செய்து சித்தத்தை நிறைவேற்றி பொறுமையோடு ஓடக்கடவோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறது, மேகத்தை போன்று இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்க ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். பொறுமையோடு ஓடக்கடவோம் பிரியமானவர்களே. கொடூரமான சீறல் வரட்டும். இயேசு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார், அழுது புலம்புவீர்கள், நீங்க துக்கப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் அழுது புலம்பினால் துக்கப்பட்டாலும் கவலைப்படாது. இதெல்லாம் சந்தோஷமா மாறும். உலகம் அந்த சந்தோஷ கவலையாக மாறும், துக்கமாய் மாறும். அவங்களுக்கு அந்த காலம் வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது. கடைசி நாட்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மிகவும் மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த சூழ்நிலை பிரியமானவர்களே. சாத்தானவன் யாரை விழுங்கலாமா என்று கர்ஜிக்க சிங்கம் போல வகை தேடி கொண்டிருக்கிறான், சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். கொடூரமான சீர் நண்பர் மூலியமா வரும், குடும்பத்திற்கு மூலியமாக வரும். மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும் பிரியமானவர்களே, மிகவும் ஜாக்கிரதையா. வேலையில வரும், சில சமயம் வேலையில வரும், வியாதியில வரும், வியாதி கொண்டு வருவான், அழிக்கிற மாதிரி நிர்மூலமாக்குற மாதிரி வியாதி வரும். கொடூரமானவன் சீரல் அப்படிதான் இருக்கும். அழிக்க முயற்சி பண்ணுவான், தீவிரித்து வருவான். கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் ஒரு காலம் ஒருவனும் மதிலாகிய நம்மை தகர்க்க முடியாது, நிர்மூலமாக்கவும் முடியாது. பிரியமானவர்களே, கர்த்தர் ஏழைக்கு அவர் பலனா இருக்கிறார், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனா இருக்கிறார், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமா இருக்கிறார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமா இருக்கிறார். அது மட்டுமல்ல, துணையாவும் இருக்கிறார். எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. ஆமோனை போல வருவார்கள் நம்ம வாழ்க்கையில், நிச்சயம் மேற்கொள்ள முடியாது. ஆமோனுடைய மனைவி சொன்ன வார்த்தை நிச்சயம், 284 தடவை எழுதப்பட்ட ஒரு வார்த்தை நிச்சயம், நிச்சயமாகவே மேற்கொள்ள முடியாது, நிச்சயமாகவே மேற்கொள்ள முடியாது. அது இருதயத்தில் எப்போதும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அதனால் எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. தேவ சமூகத்தில் பலப்படுங்க. அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. கொடூரமான எப்படி வேணாலும் வரட்டும், வெள்ளம் போல வரட்டும், கவலைப்படாதீங்க. மதில் ஸ்ட்ராங்கா இருக்கட்டும், பலனா இருக்கும். நம்ம மதிலாக நாம் அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்தால் போதும். தேவ சமூகத்தில் இருங்க, பரிசுத்தமா வாழுங்கள், அது போதும். கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் அளவில்லாம எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நோக்கி பார்த்த கண்கள் வெக்கப்பட்டு போனதே இல்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, பிரகாசம் அடைந்தன.
உங்க பிள்ளைகளை பிரச்சனை வருதா? கொடூரமான பிள்ளை மூலியமா வருகிறதா? பிள்ளைகள் அவங்க படிப்புல பிரச்சனை வருதா? அவங்க வேலையில பிரச்சனை வருகிறதா? எது வந்தாலும் சரி, பலவீனமா இருக்கீங்களா? இழப்பு வருகிறதா? பெரிய இழப்பா உங்களுக்கு? எல்லாம் முடிந்தது, வாழ்க்கையை முடிந்தது, இதை சாகலாம்னு நினைத்துக் கொண்டு இருக்கிறீங்களா? பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் நமக்கு பலனா இருக்கிறார், திடனா இருக்கிறார், அடைக்கலமா இருக்கிறார், நிழலுமா இருக்கிறார், துணையுமா இருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகவே போகாதீங்க. தேவ சமத்தில் பலப்படுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பலப்படுத்துவார், உங்களையும் அளவில்லாம ஆசீர்வதிப்பார். ஆமென். சேனைகளின் கர்த்தாவே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற இந்த அன்பான சகோதர சகோதர ஆண்டவரே, உம்முடைய பொற்பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. ஆமான் போல ஆண்டவர் கொடூரமான சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனாய் இருக்கிற ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, ஏழையா இருக்க அவரையும் பலனாக மாற்றுவீராக ராஜா. எல்லாரையும் மாற்றுங்க ஆண்டவரே, பலனாக மாற்றுங்க, பலனா இருங்க ஆண்டவரே. நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனா இருங்க ஆண்டவரே. நெருக்கப்பட்டிருக்கும் நாலா பக்கத்தில் நெருக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவர் திடனா இருங்க ஆண்டவரே. பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமா இருக்கிறீர் ஆண்டவர். எல்லாவற்றும் ஆண்டவரே அப்பா, பெருவெள்ளம் வந்தால் நீர் அடைக்கலமா இரும் ஆண்டவரே. வெயிலுக்கு வந்து நிழலும் ஆனீர் ஆண்டவரே. வெயில உஷ்ணத்தில் இருந்தாலும் நீரே நிழலா அந்த இளைப்பாறுதல் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு இதயத்துக்கும் இந்த நேரத்தில் தருவீராக ராஜா. வாழ்க்கை முடிந்து இனிமேல் வாழ்க்கை இல்லை என்று ஆண்டவரே இருதயத்தில் நினைத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த நேரத்தில் ஆண்டவர் நினைவு கூறுவீராக ராஜா. இந்த பிள்ளைகளுக்கு எதிராக ஆண்டவரே, இந்த குடும்பங்களுக்கு எதிராக ஆண்டவரே, சாத்தானுடைய எல்லா சூழ்ச்சிகளும் தந்திரம் செயலும் ஆண்டவரே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு நாம் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. யோபுக்கு அடைத்த அதே வேளை இந்த குடும்பங்களுக்கெல்லாம் இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்படுவதாக ராஜா. தீங்குகளை அணுகாதபடிக்கு, துக்கங்களை அணுகாதபடிக்கு, பாடுகளை அணுகாதபடிக்கு ஆண்டவரே, பண நெருக்கங்களை அணுகாதபடிக்கு, அந்த வியாதிகளை அணுகாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால் பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. போக்கிலும் வரத்திலும் இவங்களை ஆண்டவரே, இவங்களை வியாபாரத்தையும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி ரத்த கோட்டைகள் குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தினால். அவருடைய செய்த தயவுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நமக்கு பலனும், அவர் எப்படி இருக்கா, திடனும் அடைக்கலம் நிழலுமாய் துணையா இருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதிருப்போமாக, கலங்காதிருப்போமாக. ஆமென்.